Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், இதுதான் நம்ம மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் நமக்கு கிரகங்களால் ஏதாவது நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா, அல்லது கிரகங்களால் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இதிலிருந்து மீள்வதற்கு இறை வழிபாடு என்ன, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். பத்தொம்போதாம் தேதிக்கு அப்புறம் அவர் வக்கரகதியாகி அவர் உங்கள் மிதுன ராசிக்கே வர்றார். அப்போ இந்த மாதம் கடந்த காலங்களில் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்த குரு பகவான் இந்த மாதமும் தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை ஏர்ன் பண்ணுறீங்களோ நல்லா இருக்குது. உங்கள் கையில் பணம், தனம், பொருள் இருப்பதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன் அவர் ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். நீங்கள் ஏதாவது காரியம் பண்ணணுன்னா இந்த மாதம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். எண்ணிய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத செய்திகள் ஃபேவரபுளாக வரும். எவ்வளோக்கு இந்த மாதம் உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறீங்களோ, அப்டேட் பண்ணுறீங்களோ, அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றியை அடைவதற்கான மாதமாக இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நிறைய நீங்கள் லேர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அது இல்லாமல் நீங்கள் ஃபர்தராக பார்ட் டைமாக ஏதாவது படிக்கிறதுக்கான சுச்சுவேஷன், குறிப்பாக தேடுதல் என்பது பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் நீங்கள் சிறு தொழில் பண்ணுறவங்க, சுய தொழில் பண்ணுறவங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் உங்களுடைய ஏர்னிங் பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வீடு மாற்றங்கள் இருக்குது, இடமாற்றங்கள் இருக்குது, ஊர் மாற்றங்கள் இருக்குது. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு சேலாகும், அல்லது அது சம்மந்தப்பட்ட அட்வான்ஸ் போடுறதுக்கான சுச்சுவேஷன், அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உறவுகளால் நன்மை, உறவுகளால் மகிழ்ச்சி இருக்குது. இன்னொரு பக்கம் உறவுகளால் ஒரு சில பிரச்சனைகள் ரெண்டும் கலந்துருக்கு. பிரிஞ்சு போன அத்தனை உறவுகளும் ஒன்று சேர்ற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய பிரச்சனைகள் இவ்வளவும் இருந்துக்கிட்டே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ உங்களுடைய ஆறாம் இடத்துல சர்வீஸ் ஸ்தலத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறது, வேலை நல்லா இருக்குது.
யாரெல்லாம் வேலையில் இருக்கீங்களோ, குறிப்பாக நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், எனி அதர் எம்என்சியில் இருக்கேன், ஆர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. குறிப்பாக உங்களுடைய சர்வீஸ் வேலை வாய்ப்புகள் எதில் இருந்தாலும் இந்த மாதம் நல்லா இருக்குது. ஸோ வேலையில் ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவோ எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு அது எல்லாமே கிடைக்கும். அது இல்லாமல் வேலையில் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்க அதில் உங்களுக்கான ரெக்கக்னைஸும் நல்லா இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்க, அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, அத்தனையில் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல வேலையாட்களை எதிர்பார்க்குறவங்களுக்கு வேலையாட்கள் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இருக்குது. ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனை கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய காதல் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதங்களில் உண்டு. அது இல்லாமல் இந்த மாதத்தில் நான் வந்து பெரிய லெவலில் எல்லா விதமான காம்படிட்டிவ்லையும் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறேங்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்பு முழுமையாக இருக்குது. இதை ஏன் திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, கிரகங்கள் ஃபேவரபுளாக இருக்கும்போது நல்ல விஷயங்களை பேசித்தான் ஆகணும். ஸோ அப்படி பார்க்குற போது இந்த மாதத்தில் உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இது அத்தனையுமே உங்களுடைய எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான மாதமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கவனம். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் எனக்கு லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்கிறவங்க மட்டும் உடல் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்படாதீங்க. பாக்கி இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு இருக்கிறதுனால ஹெல்த் விஷயத்தில் கவனம். அதுலேயும் உங்கள் ராசிக்கு பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வர்றது. இது வரைக்கும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. திருமணம் நடக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதம் பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். பிஸ்னஸில் நீங்கள் பெருசாக லாபம் சம்பாதிக்கலைனாலும் பெருசாக நஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க உங்களுடைய ஏற்றுமதி இறக்குமதி பரவாயில்லாமல் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நார்மலாகவே இருக்கும். பட் அதே சமயத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி இருந்து குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறது. பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் நிறையா இருக்குது. நீங்கள் அரசாங்கத்தால் ஏதாவது காரியம் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களுடைய நட்பு தொடர்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, மிதுன ராசியில் பிறந்தவங்க நீங்கள் இந்த மாதம் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு உண்டு. அதனால் இது மாதிரி விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக அலர்ட்டாக இருங்க.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணாலே அத்தனை காரியங்களும் கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த மாதத்தில் நீங்கள் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டுலேயும் கவனம் செலுத்துங்க. அம்மாவால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், செலவினங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்க, உற்பத்தி சார்ந்த துறை மட்டுமல்ல, மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்குமே இந்த மாதம் பரவாயில்லை. குறிப்பாக இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகள் அதிலெல்லாம் வருமானங்கள், ஏர்னிங் உங்களுக்கு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், மியூச்சுவல் ஃபண்டில், கோல்டு பாண்டு வாங்குறதில், டிஜிட்டல் கரன்சி வாங்குறதுல நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய அரசியல் எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு, உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்பு, சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை அறிவிப்பதற்கான சுச்சுவேஷன் அத்தனையும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு விளையாட்டுத்துறையில் நீங்கள் புகழ், அந்தஸ்து, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி, வருமானங்கள் உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கான அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. இந்த மாதத்தில் உடலில் இனம் காண முடியாத நோய்கள் ஏற்பட்டு விலகும். நல்ல ஹெல்த்து விஷயத்தில் எல்லாருமே ரொம்ப கவனமாக இருங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறது. எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவுகள் என்பது இருக்குது, அல்லது முதலீடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. வசதி இருக்கிறவங்களாம் முதலீடு பண்ணுங்கள், வசதி இல்லாதவங்கெல்லாம் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நிறையா இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் இறை அருளை பெரிய லெவலில் கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் முருகப்பெருமானிற்கான வழிபாடு பண்ணுங்கள், எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்குது அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிவனையும் அம்பாளையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக துர்க்கையை காளியை தரிசனம் பண்ணுங்கள். சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.